எனக்கெல்லாம் தெரியுங்க. ஐயையோ.
பீஸா பர்கரும் உங்களோட சேர்த்து நாங்கள் நல்லா சாப்பிட்றோம்.
இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள விசுவாச மாமியார்.
இந்த பொருள் அவங்க கை வாட்டத்துக்கு எப்படி வச்சிருவாங்க சார்.
சில பேர்லாம் இங்க பக்கா மாமியார்.
எனக்கு சமைக்க தெரியுமான்னு கேக்குறாங்கல்ல, அவங்க பையனுக்கு அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்களா?
சார், சமைக்கிறதுக்கு அவனுக்கு தெரியணும்னா இவங்க எதுக்கு சார்?
சார், அப்ப நான் எதுக்கு சார் அவங்க வீட்டுக்கு போய் வேலை செய்யணும்? இது என்ன சார் அநியாயமா இருக்கு?
நீ பைத்தியம், நீ என்ன வேணா பேசு.
My dream மாமியார், அதுதான் இன்றைக்கு நீ ஆனா பேச இருக்கிறது.
ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா.
அதாவது பெண் பார்க்க வருகிற போது பாட்டு பாடும்பாங்க, நடந்து வாம்பாங்க.
பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு கேக்குறாரு.
இது என் மாமியார் எப்படி இருக்க வேண்டும்ங்கிற காலகட்டம், அந்த காலகட்டத்துக்கு வந்தாச்சு. அப்ப நீங்க இது மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருந்தா சொல்லலாம், இதெல்லாம் பண்ணி காமிங்க அப்படின்னா அதை உங்களை கேட்கலாம்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சமைக்குவீங்களா? நல்லா சமைப்பீங்களா?
யார? மாமியார்?
மாமியார்.
ஆனா பாவம் மாமியார்கள்லாம் எதிர்க்கவே இல்லை. எனக்கெல்லாம் தெரியுங்க. ஐயையோ.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
எங்க எல்லாருக்கும் சமைக்க தெரியுமா நல்லா? உங்களுக்கு முதல்ல சமைக்க தெரியுமான்றதுதான் பிரச்சனை.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இந்த மாமியார் ஓகேயா? எனக்கெல்லாம் தெரியும், உனக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
You are unselected.
இப்போ நான் கேக்குறேன், சமைக்குவீங்களா? நல்லா சமைக்குவீங்களான்னா.
அது என்ன சமைக்குவீங்களா? இது என்ன லாங்குவேஜ் இது? இவங்களை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரியோ அவங்க சந்தோஷப்படுற மாதிரியோ என்ன பதில் உங்களால் சொல்ல முடியுமோ நீங்க சொல்லலாம்.
உங்களோட சேர்ந்து நாங்கள் மீன் குழம்பு வச்சு தரோம், பீஸா பர்கரும் உங்களோட சேர்த்து நாங்கள் நல்லா சாப்பிட்றோம். உங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு எங்களை நாங்கள் நல்லா மாற்றிக்கிறோம். எங்கள் குழந்தைய நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிட்டா எங்களுக்கு அது போதும்.
இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள விசுவாச மாமியார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
எனக்கு பர்சனலா வந்து வாழைப்பழம் மாதிரி பேசுறவங்க கிட்ட நானும் அதே மாதிரி பேசி அந்த மாதிரி
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம் இவன் பேச.
ஃபர்ஸ்ட் ஹைட் செக் பண்ணுவேன் சார்.
ஆனா இது புதுசா இருக்குனே.
என்ன ரீசன் வாங்கலேன் கீழே?
ஏன்னா அவங்க கை வாட்டத்துக்கு வச்சிருவாங்க சார். இப்போ ஒரு பொருள் எடுக்கிறோம் அப்படின்னும் போது இந்த பொருள் அவங்க கை வாட்டத்துக்கு எப்படி வச்சிருவாங்க சார்.
உட்கார்ந்து யோசிப்பாங்களோ.
உப்பு முதல் தூக்கி இங்க வச்சுட்டா நம்ம எப்படி இது நியாயம்.
எக்கி எடுக்கணும் சார்?
நீங்க செக் பண்ணீங்க, உங்களுக்கு தோதான மாமியார் இங்க யார் இருக்கான்னு.
என்ன வேலை பார்த்திருக்க நீ?
ஆனா சில பேர்லாம் இங்க பக்கா மாமியார், அதானே நீ என்ன எந்திரிக்க சொல்றது, அப்படி எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க.
லீலா ஆண்டி.
லீலா ஆண்டியா?
நல்லா ஜாலியா பேசுவாங்க.
ஜாலியா பேசுறாங்களா?
கொஞ்சம் இது ஓகே.
இது ஓகே.
இவ்வளவு சொல்ற நீயே கட்டிக்க.
ஆனா பையன் என்னை விட இவ்வளவு உயரம் இருக்கணும், இவ்வளவு கம்மியா இருக்கணும்னு பேசி கேட்டிருக்கேன். முதல் முறையா மாமியார் இவ்வளவு உயரம் இருக்குன்னு தேத்த இது பண்ணது நீங்க தான்.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
வேற என்ன என்ன மாமியாரை செய்ய சொல்ல போகிறீர்கள்?
மூவி டைலாக்ஸ் கேட்பேன் சார். இப்போ நடு நடுவில் பேசும்போது ஒரு சில இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் சார்.
குமுதா ஹாப்பியா?
குமுதா ஹாப்பியா என்னாச்சு?
இது உனக்கு தேவையா?
இது உனக்கு தேவையா?
இது உனக்கு தேவையா?
பரவாயில்ல, ஏதோ போட்டி நல்லா இருக்கு.
நீ தான் தைரியமானவளே, சொல்லு பாப்போம்.
இங்க பயங்கரமா இருக்கப்பா.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணா பேசு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
கெஸ்ட்டுங்க வந்தா நல்லா இருக்காது இல்லைங்க சார்.
இப்போ பூமர் ஆண்டின்னு சொல்றேன் சார் பட்டுன்னு.
Boom boom boomer, boom boom boomer.
Saree எப்படி டிராப் பண்ணிருக்காங்க, எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து.
ஏமா சாரி ட்ரேப் பண்றதுக்காக ஒரு மாமியாரை சூஸ் பண்ண முடியுமாமா?
என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
சார் இங்க வந்தோடனே எங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப நம்ம செலெக்ஷன்ல இருக்கோமா இல்லையான்ட்டு நமக்கே ஒரு பயம்
ஃபீலிங் வருது. ஓ
என்ன என்ன ஃபீலிங்?
இவங்க செலக்ட் ஆயிட்டாங்க, அவங்க செலக்ட்.
ஐயோ ஃபர்ஸ்ட் ரோல இங்கிட்டு எல்லாரும் செலக்ட் ஆகி நம்ம மட்டும் ஒத்தையா உட்கார்ந்திருக்கமேனு.
நம்ம அபிராமி, you are safe.
ஓ மாமியாரை என்ன செய்ய சொல்லி பார்க்க விரும்புகிறீர்கள்?
சார் நான் பாட்டு பாட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது ஏன்னாக்கா நான் வந்து ஒரு சிங்கர்.
பாட தெரிந்த 3 மாமியார்கள் பாடலாம்பா, செலக்ட் பண்ணாங்கன்னா பண்ணிக்கிட்டோம்.
வேடிக்கை வினோத இசை நிகழ்ச்சி.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடு நான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன். சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், ஒரு இனிய மனது இசையை அழைத்துச் செல்லும் இன்பம் புது வெள்ளம்.
என்ன செய்ய சொல்ல விரும்புகிறீர்கள் உங்கள் மாமியாரை?
நான் என்ன கேட்குறேன்னா, எனக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்குறாங்கல்ல, அப்போ அவங்க பையனுக்கு அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்களா?
சார் சமைக்கிறதுக்கு அவனுக்கு தெரியணும்னா இவங்க எதுக்கு சார்? நம்ம இதுவில் பார்த்தீங்கன்னா சமைக்கிறது பெண்கள், ஏதோ ஒரு அர்ஜென்ட்டு ஏதோ ஒன்றுனா சமைச்சிக்கலாம். நீங்கள் வந்த அப்புறம் அவங்க சமைக்கணும்னா டெய்லி அதே பண்ண சொல்லிடுவீங்களே.
இப்போ
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
இப்போ நான் ஒரு நாள் சமைச்சேன்னா அவங்க ஒரு நாள் சமைச்சேன்னா போர் அடிச்சிடும் சார்.
நான் எங்கள் பையனுக்கு சமைக்க சொல்லி தரல சார். ஏன்னா இந்த ப்ராப்ளம் வரும்னுட்டு சொல்லி தரல. நல்லா இருந்து நல்லா சமைச்சிட்டானா ஸோ அவன் அதுதான் பண்ண வேண்டியதாக போயிடும் சார்.
என் பையனுக்கு எல்லாமே பாத்திரம்லாம் விளக்குவான் சார். பாத்திரம் விளக்குவான், பாத்ரூம் க்ளீன் பண்ணுவான், வீடு கூட்டுவான். எனக்கு முடியலன்னா A to Z அவர் தான் பார்ப்பாரு.
இவங்க வந்து வீட்டில் அவங்க அம்மா எதுவும் வேலை வாங்க மாட்டாங்களாம். ஆனால் போகிற இடத்துல மட்டும் பையன் வந்து ஷேர் பண்ணி வேலை செய்யணுமா.
என்ன கொடுமை சரவணன்
சார். அப்போ நான் எதுக்கு சார் அவங்க வீட்டுக்கு போய் வேலை செய்யணும்? இது என்ன சார் அநியாயமா இருக்கு?
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல.
தினமும் நீங்கள் லேட்டாக எழுந்திருக்கிறீங்க. லேட்டாக எழுந்திருக்கும் போது உங்கள் மாமியார் என்ன சொல்லலாம்?
கேள்வியே கேட்கக்கூடாது சார். டீ எடுத்துன்னு வந்து கையில கொடுத்துருணும்.
டீ எடுத்தாந்து கொடுத்தேன்,
அவ்வளோதான், ஃப்ரெஷ் ஆகிடும்.
Leela aunty, tea ready.
என்ன வேலை பார்த்துருக்க நீ?
காஃபி போடலையா, ஏன் இவ்வளோ லேட்டாக எழுந்திருக்க, இன்னும் சமைக்க ஆரம்பிக்கலையா அப்படின்னு கேட்கக்கூடாது சார்.
நான் வந்து எப்பயுமே வந்து நைட் லேட்டாக தான் தூங்கி காலையில் லேட்டாக தான் எந்திரிப்பேன்.
எதுவுமே ஏற்றுக்க முடியாது.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அடிக்கடி நீங்கள் அம்மா வீட்டிற்கு போனால் அப்ப உங்க மாமியார் என்ன சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன்?
ஒண்ணுமே சொல்லக்கூடாது சார். நெக்ஸ்ட் எப்போ போற அப்படின்னு கேட்கணும்.
ஆனா நீ ஒரு மாமியார் தேடுற, அது இன்னும் பிறக்கல.
டிராவல் பண்ணணும் என் கூட சேர்ந்து.
டிராவல் பண்ணணும்னா ஓ, ஹஸ்பண்ட் ஒரு கேரக்டர் அங்க இருக்குமே, ஹஸ்பண்ட் ஒரு கேரக்டர் அங்க இருக்குமே.
பாத்திரம்லாம் விளக்குவான் சார், பாத்ரூம் க்ளீன் பண்ணுவான்.
ஹஸ்பண்ட் ஒரு கேரக்டர் அங்க இருக்குமே.
வீடு கூட்டுவான்.
வீடு துடைக்கிறது, பாத்ரூம் க்ளீன் பண்றது, மீதி கடைக்கு போய் வாங்குறது, காய்கறி வாங்குறது, ப்ரொவிஷன் வாங்குறது, இல்ல இதெல்லாமே கண்டிப்பா சொல்லி கொடுத்துருக்கேன்.
அவ்வளவுதான்.